நடிகர் sarathkumar தன்னுடைய சாமக, அதாவது samathuva makkal katchi அப்படிங்கிற கட்சியை பார்த்தீங்கன்னா பாஜகவோட இணைச்சி விட்டார். அவரும் அந்த கட்சியில் போய் சேர்ந்துக்கிட்டார். இப்போது சோசியல் மீடியா, சேட்டலைட் சேனல்கள், பத்திரிகை இப்படி எல்லா தளங்கள்லையும் அவரை தான் இப்போ வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம sarathkumar அவர்கள் பாஜக கூட சேர்ந்துட்டாரு. இது முதல் முறையா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு மாறுறது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நடந்ததாக இருக்குது. அது இப்போன்னு கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துலேருந்தே ஒரு கட்சியில் கொஞ்ச நாள் இருப்பார். அதுக்கப்புறம் அந்த கட்சியில் கருத்து வேறுபாடோ இல்லை தன்னுக்கு தேவைப்பட்ட ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னாவோ பார்த்தீங்கன்னா அந்த கட்சியிலேருந்து வெளியேறிடுவார். சரி, இப்போ அவர் முதல் முறையாக அரசியலை எங்கே துவங்கினார், எந்த கட்சியில் முதல்ல ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னா, ஒரு காலத்தில் சினிமாவில் வந்து சூரிய வம்சம், சூரியன், நாட்டாமை அப்படின்னு தொடர்ந்து வெற்றி படலாக கொடுத்துட்டு இருந்த sarathkumar அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருஷம் சட்டசபை தேர்தலில் தான் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். இந்த தேர்தலுக்கு அப்புறம் தான் திமுகவில் இணையறார் sarathkumar. அவருக்கு வந்து ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்பட்டது. இப்போ அடுத்த சில வருஷங்களே பார்த்தீங்கன்னா திமுக தலைமையோட சில கசப்பான அனுபவங்கள், கருத்து மோதல், இதன் காரணமாக திமுகவிலிருந்து வெளியேறிட்டார். தேர்தலின் போது நம்ம அதிமுகவில் ஜெயலலிதா முன்னிலையில் வந்து ஓப்பனாகவே போய் அந்த கட்சியில் சேர்ந்தார். அதிமுகவில் தான் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ராதிகா sarathkumarக்கும் அந்த தலைமைக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, பிரிவு இதெல்லாம் வர sarathkumar வந்து பார்த்தீங்கன்னா ராதிகாவே கட்சியிலிருந்து வெளியேற்றிட்டாங்க, அப்போ நான் இருந்து என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற கோபத்தோடய பார்த்தீங்கன்னா அந்த அதிமுகவிலிருந்து வெளியேறிட்டார். வெளியேறினவர் வேற எந்த கட்சிக்கு போனால் ஒன்றா திமுகவும் போக முடியாது, ஏற்கனவே சண்டை, பழைய பஞ்சாயத்து, இப்போ அதிமுக வெளியே வந்துட்டோம், இப்போ ரெண்டு பெரிய கட்சிகளும் இல்லாமல் வேறொரு புதிய கட்சி எதுவும் கிடையாது பெரிய லெவலில், அப்போ நாமளே ஒரு பெரிய கட்சி ஆரம்பிக்கலாமே அப்படின்னு நினச்சி ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் அவர் ஆரம்பித்த கட்சி தான் ச மா க, samathuva makkal katchi அப்படிங்கிறது. இப்போ இந்த கட்சியை வச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணி அமைத்தார் நம்ம sarathkumar. ஆனால் வாக்குகளும் பெறவில்லை, அவர் வெற்றியும் பெறவில்லை. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷம் சட்டசபை தேர்தலில் மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மறைந்த முதல்வர் ஜெயலலிதா தலைமையில் அதிமுக கூட வந்து சேர்ந்துட்டாரு. ஸோ அந்த அதிமுக கூட்டணியில் samathuva makkal katchi இணைந்து போட்டியிட்டது. இந்த ரெண்டு போட்டிகளில் ரெண்டுலையுமே சொல்லி வச்ச மாதிரியே ஜெயிச்சிட்டாங்க. ஒரு தொகுதியில் sarathkumarும் இன்னொரு தொகுதியில் எர்ணாவூர் நாராயணனும் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் சமக கட்சி வந்து ரெண்டா உடஞ்சு போயிடுச்சு. அந்த ரெண்டா உடஞ்சது எப்படின்னா அதிமுக கூட்டணியிலிருந்து sarathkumar அவர்கள் விலகுவதா அறிவிச்சாரு.
ஸோ அதிமுகவில் என்னை சரியாக யூஸ் பண்ணல, ஏன்னா வெறும் கருவேப்பிலையை தான் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓப்பனாகவே விமர்சனத்தை வச்சார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் மறைஞ்சதுக்கு அப்புறம் அதிமுகலேயே உட்கட்சி மோதல் ஏற்பட்டுச்சு. ஓபிஎஸ் வந்து தனியாக வந்துட்டார். தனியாக வந்தவர் sarathkumarக்கு ஆதரவாக இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் நடைபெற்ற ஆர்கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலையும் பார்த்தீங்கன்னா அகில இந்திய samathuva makkal katchi வேட்பாளர் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களமிறங்கிய sarathkumar அந்த தொகுதியில் போட்டியிட்ட டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டார். அதாவது ஓபிஎஸ் ஆதரவு ஒரு பக்கம், எடப்பாடி பழனிசாமி எதிர் எதிர்ப்பு ஒரு பக்கம், ரெண்டு பேருக்குமே இல்லாமல் டிடிவி தினகரனுக்கு ஆதரவு கொடுத்து அதிர்ச்சி ஏற்படுத்தினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருட சட்டமன்ற தேர்தலில் நம்ம கமலஹாசனோட மக்கள் நீதி மய்யம் கட்சியோட சேர்ந்து தேர்தலை எதிர்கொண்டார். இதில் பார்த்தீங்கன்னா sarathkumarோட சாமாக்காவுக்கு நாற்பது கட்சிகள் ஒதுக்கப்பட்டுச்சு. ஆனால் மனுஷன் பாருங்க, ரொம்ப பெருந்தன்மையாக வந்து எனக்கு நாற்பதுல வேணாம், முப்பத்தி ஏழு இடங்களுக்கு நான் வந்து வேட்பாளர் நிறுத்திக்கிறேன், மீதி மூணை நீங்களே வச்சிங்கன்னு அப்படின்னு கமல்டி அவர் திருப்பி கொடுத்துட்டாரு. இந்த நேரத்தில் தான் samathuva makkal katchi எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி இருபது வாக்குகள் மட்டுமே பெற்றது. போட்டியிட்ட எல்லா தொகுதியிலும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு தொகுதியிலும் படுமோசமான தோல்வியை அடைந்தது. இந்த தேர்தலாக திமுக முப்பத்தி ஏழு புள்ளி பதினஞ்சு சதவீதமும் அதிமுக முப்பத்தி மூணு புள்ளி இருபத்தி எட்டு சதவீதமும் பாஜக ரெண்டு புள்ளி அறுபத்தி மூணு சதவீதம் வாக்குகளை வாங்கினாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூடயே அவர் மட்டும் போய் சேர்ந்ததும் இல்லாமல் தன்னுடைய சமத்துவ மக்கள் கட்சியையும் சேர்த்து போய் இணைச்சிட்டார் அப்படிங்கிறது தான் அதிர்ச்சி. அதுவும் தொண்டர்களுக்கு என்னன்னா, நீங்கள் போய் சேருங்க, வேணான்னு சொல்ல, இந்த தேர்தலில் இந்த கூட்டணி தான் இருப்போம், இந்த கட்சிக்கு தான் நம்ம ஆதரவாக செயல்படுவோம், பிரச்சாரம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் ஜெயிச்சோமோ தோத்தமோ அதுக்கப்புறம் நம்ம நிலைப்பாடு என்னன்னு பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சா அது சகஜம். ஆனால் அவங்களே எதிர்பார்க்காத மாதிரி சாமாக்கா கட்சியவே பிஜேபியில் இணைச்சிட்டார் அப்படிங்கிறது தான் தொண்டர்களை ஜீர்ணிக்க முடியல. செம்ம கடுப்பாயிட்டாங்க தொண்டர்கள். பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்லுங்க அப்படின்னு ஒரு தொண்டர் ஆவேசமாக எகிற, மற்ற தொண்டர்கள் அவரை வந்து ஆஃப் பண்ண, இன்னும் சில தொண்டர்கள் கடுப்பாய் இவரை அடிக்க வர ஒரே பயங்கர கலாட்டாவாக இருந்துச்சு. எது எப்படியோ sarathkumar அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் நினைச்ச மாதிரியே பிஜேபி கூட சேர்ந்துட்டாரு. பிஜேபி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிக்குதா தோக்குதா அப்படிங்கிறத பொறுத்து தான் சாமாக்காவும் நம்ம sarathkumarும் அந்த பிஜேபியில் தொடருவாங்களா இல்லை பிச்சுக்கிட்டு வெளியே வருவாங்களா அப்படிங்கிறது தெரியும். இன்னும் நிறையா அரசியல் விமர்சகர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிஜேபி ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தலில் தோத்துடுச்சு அப்படின்னா sarathkumar அவர்கள் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ரொம்ப ஜென்யூனாக வந்து வெளியே வந்துடுவார் சைலண்டாக. ஆனால் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா கொஞ்ச காலம் வந்து அங்கே தான் இருப்பார். அங்கே ஏதாவது தலைமை கூடயோ இல்லை மற்றவங்க கூடயோ கருத்து மோதலோ கருத்து வேறுபாடோ கருத்து கசப்போ எது ஏற்பட்டாலும் பார்த்தீங்கன்னா அவர் அங்கிருந்து வெளியேறிடுவார். அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் எந்த கட்சிக்கு போவார் அப்படிங்கிறத அவருக்கே தெரியாது. அந்த நேரம் காலம் சூழல் தான் முடிவு பண்ணும் அப்படின்னு எல்லாருமே கொஞ்சம் கிண்டலாக சொல்கிறாங்க. ஏன்னா இந்த தடவை பிஜேபி கூட சேரணும், கூட்டணி வைக்கணும், சாமாக்காவை இணைக்கணும் அப்படிங்கிறது நைட்டு ரெண்டு மணிக்கு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய மனைவி கிட்ட நான் வந்து சஜஷன் கேட்டேன். அவங்க தாராளமாக சேரலான்னு சொன்னாங்க. உடனே நான் வந்து முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிறாரு. ஸோ நைட்டு ரெண்டு மணிக்கு அவருக்கு தோணும், மூணு மணிக்கு தோணும், திடீர்னு சஜஷன் கேட்பார், உடனே வந்து சேர்ந்துருவார். அதே மாதிரி தான் நாளைக்கு பிஜேபியிலேருந்து வெளியே வந்தாலும் அவருக்கு எப்போ தோணுதோ, எப்போ யார் கட்சியில் சேரலான்னு தோணுதோ சட்டுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் சேர்ந்துருவார். அந்த கட்சியோட கொள்கை என்ன, அந்த கட்சியால் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களா, இல்லை உண்மையாலுமே மக்களுக்கு அந்த கட்சியை நல்லது செஞ்சிருக்கா, வரும் காலத்திலேயாவது அந்த கட்சியோட கொள்கைகள் மக்களோட நல்வாழ்வுக்கு பயன்மானமாக இருக்குமா இல்லையா, இதெல்லாம் எதை பற்றியும் அவருக்கு கவலையே கிடையாது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கடுமையான விமர்சனமும் சொல்கிறாங்க. அதாவது ஒரு கட்சினா அந்த கட்சிக்குன்னு சில கொள்கைகள் இருக்கும். அந்த கொள்கைகளோட சாராம்சமே என்ன அப்படின்னா மக்கள் நலன் மட்டும்தான் சாராம்சமாக இருக்கும். ஆனால் நிறைய கட்சிகள் பார்த்தீங்கன்னா தன்னலம் மட்டுமே முக்கியம், மக்கள் நலன்லாம் ஒரு விஷயமே எங்களுக்கு தேவை கிடையாது. எங்களுக்கு வந்து தேர்தலை சந்தித்து மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணி அப்போதைக்கு மக்கள்கிட்ட வந்து என்ன மாதிரியான பிரச்சாரம் பண்ணால் எடுபடுமோ அதெல்லாம் சொல்லி நாங்கள் வந்து ஓட்டு வாங்குவோம். மற்றபடி ஜெயிச்சோமோ தோத்தமோ மக்களுக்கு நல்லது செய்கிறோமோ கெட்ட செய்கிறோமோ அதெல்லாம் எங்களுக்கு லிஸ்ட்லேயே கிடையாது அப்படின்னு நிறைய பேர் செயல்படுறாங்க. இப்போ sarathkumarோட இந்த நிலைப்பாடு கூட பார்த்தீங்கன்னா இ பிஜேபியால் மக்கள் எவ்வளவு வதைப்பட்டிருக்காங்க இந்தியா முழுக்க. அப்படி இருந்தும் பிஜேபியில் போய் சேர்ந்திருக்காரு, தன்னுடைய சமத்துவ மக்கள் கட்சியும் சேர்த்திருக்காரு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக sarathkumar அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு கொள்கையும் கிடையாது, மக்கள் நலனில் பெரிதும் அக்கறையும் கிடையாது, தன்னால் மட்டுமே முக்கியம்னு ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் செயல்படுறாரு அப்படிங்கிறத அவரே ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சிருக்காருன்னு நிறையா சமூக அரசியல் விமர்சகர்கள் மட்டும் இல்லை, சமத்துவ கட்சியின் தொண்டர்கள் மட்டும் இல்லை, நிறையா பொதுமக்களே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து அவரை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்க, ட்ரோல் பண்ணுறாங்க. ஸோ இதற்கெல்லாம் நான் அசர மாட்டேன் அப்படின்னு sarathkumarும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பதிலடி கொடுப்பாரு. எது எப்படியோ இப்போதைக்கு சாமக பிஜேபியின் கைப்பிடிக்கில் இருக்கிறது. அது வந்து நிரந்தரமாக அங்கேயே இருக்குமா இல்லை சீக்கிரம் பிச்சுக்குமா, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி ஜெயிக்குதா இல்லை தோக்குதா, அதுக்கப்புறம் நடக்கிற சம்பவங்களை பொறுத்து தான் இருக்குது.